அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம N M M S தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற அறிவியல் கீ ஆன்சரை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் இது அறிவியலில் கேட்டிருக்கிறாங்க, கணக்கு மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கம்மியாக இருக்குது முக்கோணம். அதுக்கப்புறம் இதை விட இது பி அதிகம், அதை விட ஏ அதிகம், அதை விட டிக்கு வந்து அதிகம். பை ஆர் ஸ்கொயர் போட்டிங்கன்னா அதிகமாக வரும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இரும்பின் அடர்த்தி பாதரசத்தை விட குறைவு, அதான் வரும். அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சியில் உள்ள இயக்கத்தில் ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம், கூற்று மற்றும் காரணம் சரியாக அமைந்துள்ளது. அதுக்கப்புறம் தவறான கூற்றை கேட்டிருக்கிறாங்க. எது எது தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அதாவது வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின் வரும். அதுமாதிரி ஒரு பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் தான் வெப்பநிலை வரும். சரியா, அது ஒன்று. அதுக்கப்புறம் இது ஸ்ட்ரெயிட்டாக கேட்க வேண்டிய கேள்வி என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிகிரியெல்லாம் ஃபேரன்ஹீட்டாக மாற்றி கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது நம்மளுடைய கீ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ் வரும். அப்போ நூறுனா இரநூத்தி பன்னெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட். அப்போ டிக்கு மூணு வரணும். டிக்கு மூணு இது மட்டும்தான் வருது, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஏக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி மூணு, அதான் ஜீரோ டிகிரி செல்சியஸ். அப்போ அதை வச்சியும் கண்டுபிடிச்சிடலாம். ஸ்ட்ரெயிட்டான கேள்வி எல்லாமே என்ன இருக்குது, ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரியான கூட்டினை தேர்ந்தெடுக்க. மரபு மின்னோட்டம் எதிர்முனையிலேருந்து நேர்முனைக்கு செல்கிறது. அடுத்து நமது பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கும் விண்மீன் திரள் ஆண்ட்ரோமேடா. அதுக்கு அடுத்தது அந்த டிகிரியை கண்டுபிடிக்கணும். தொண்ணூறுலேருந்து நாற்பத்தி மூணு கழிச்சிங்கன்னா இங்கே நாற்பத்தி ஏழு வரும். நம்ம இது நாற்பத்தேழுனா இது நாற்பத்தி ஏழு, சரிங்களா. அடுத்து இது வந்து நாற்பத்தி மூணு. இன்னும் படுகதிரும் எதிரொலிப்பு கோணமும் சமம். நீட் எக்ஸாம் மாதிரி கேட்டு வச்சுருக்காங்க எட்டாவது பசங்களுக்கு. திண்ம கோணம் முப்பரிமாணம் கொண்டது, கூற்று சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அதுக்கு அடுத்தது வெப்ப ஆற்றல் கடத்தலின் போது நிகழ்வது மூலக்கூறில் இயக்கம் இல்லாமல் வெப்ப ஆற்றல் மட்டும் கடத்தப்படுவது. அடுத்து சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. ஒளிப்பரவ ஊடகம் தேவையில்லை, தேவை, அது ஒரு தவறான கூற்று, சரிங்களா. அப்போ அது வராது. அப்போ ஒளியானது திடப்பொருள் வேகமாக பரவுது, அது சரி. அப்புறம் ஜீரோ டிகிரி செல்சியஸில் முந்நூற்றி, அது ரெண்டும் தான் சரி, மற்ற எல்லாமே தவறு. அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும். சிலிக்கான் ஏன்னா அது வந்து உலோக போலி. அதுக்கப்புறம் அணியன் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனுக்கு ஆறு, சோடியத்துக்கு பதினொன்று. அதுக்கப்புறம் இணைதிறன் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் கார்பன் ஒற்றை இணைதிறன், கார்பனுக்கு நாலு வரும். அடுத்து பொறுத்துக்கு டைப்பில் ஒரு கொஸ்டின். கால ஒழுங்கற்ற மாற்றத்துக்கு எரிமலை வெடிப்பு வரும், ஏக்கு ரெண்டு, அது மட்டும்தான் இருக்குது. அடுத்து வெப்ப உமிழ்வினை பார்த்தீங்கன்னா சுட்ட சுண்ணாம்புடன் நீர் சேர்ந்த கலவை, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
அதுக்கு அடுத்த கேள்வி, சரியான இணைகளை தேர்ந்தெடுத்தல். இது மட்டும்தான் சரி, இது ரெண்டும் சரி. திரவத்தை வெப்பப்படுத்தும் போது ஆவியாகுது, ஆவியாகும் போது வாயுவாக மாறுகிறது, வாயுவை குளிர்விக்கும் போது ஆவி சுருங்குது. அதாவது ரெண்டு மற்றும் மூன்று சரி. அதுக்கு அடுத்த கேள்வி, கூற்று சரி, காரணம் தவறு. அதுக்கப்புறம் எல்லாமே பொறுத்துக்க டைப்பில் தான் கேட்டிருக்கிறாங்க நிறையா. அடுத்து டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா சே புரத பலபடி வரும். லிக்னின் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கை பலபடி, சாரி ஃபோர் தாவரங்களுக்கு கட்டமைப்பு கொடுப்பது. கைட்டின் வந்து சிலந்தி. அதுக்கப்புறம் இது ஏழாவது புக்கில் இருக்க டைரெக்டான ஒரு கொஸ்டின், குளோரோ ஃபெம்பினிக்கால் மற்றும் டெட்ரோசைக்ளின் என்பது ஆன்டிபயாட்டிக்குகள். அதுக்கு அடுத்தது காலமைன், இதில் உள்ள தனிமங்கள் துத்தநாகம், தாமிரம், ஆக்சிஜன். மீன்களின் இறைச்சியில் அதிக அளவில் கொண்டது பலபடி நிறைவுற அமினோ அமிலம்னு நினைக்கிறேன். அது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, அப்புறம் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது அதிக வெப்பத்திலும் ஆக்சிஜனும் வினைபுரியாத இரு உலோகங்கள் ஏயு அண்டு பிடி. அதுக்கப்புறம் கருவுறுதலுக்கு பின் மலரில் நடைபெறும் மாற்றங்களில் பொருந்தாது. சூற்பையுள்ள சூல்கள் கனிகளாக மாறுகிறதுன்னு வருது, ஆக்சுவலாக விதைகளாக மாறுகிறது வரணும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மலர், மகரந்த சேர்க்கை, கருவுறுதல், விதை. அப்புறம் பொறுத்துக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து நாலு, தரைகீழ் தண்டு சேப்பங்கிழங்கு, கொல்லிகளுக்கு வந்து நெப்பந்தஸ் வரும், உறிஞ்சி வேர்கள் வந்து கஸ்குட்டா வரும். அதுக்கு அடுத்த கொஸ்டின், பின்வருவற்றில் லைசோசோம்களை பற்றி முக்கியமானது. இவை செல்லில் முதன்மையான செரிமான பகுதி ஆகும். அதுக்கு அடுத்த கொஸ்டின், ஜிம்னோஸ்பெர்ம்கள் பற்றி முக்கியமான கூற்று. தாவர உடலானது உண்மையான வேர்த்தண்டு மற்றும் இலைகள் என வேறுபாடு அடைந்து காணப்படுகிறது. அடுத்து புறத்தோல் புறத்திசு நோய் என்பது புகையிலை மெல்லுவதால் ஏற்படுகிறது. அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தசை செல்கள், இதில் எது எது தப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் மூணு தான் தப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்த கொஸ்டினை, ஒவ்வொரு செல்லுக்கும் அருகிலுள்ள செல்களோட டேஷ் மூலம் இணைத்துக் கொள்வது சைட்டோபிளாசம் வரும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அடுத்து கம்பளியை பிரித்தல் முறை, கத்தரித்தல், கழுவுதல், தரம் பிரித்தல், சிக்கெடுத்தல் மற்றும் நூற்றல். அடுத்து சரியான கூற்றினை தேர்ந்தெடு. ஒன்று மற்றும் ரெண்டு சரி. இதெல்லாம் புக்குக்குள்ளே எங்கேயோ இருக்குது, கேட்டிருக்காங்க. பொடுகை உண்டாக்கும் பாக்டீ பூஞ்சை ட்ரைகோபைட்டன் இனம். பார்வை நரம்பின் பணி அனைத்து நரம்பு துண்டங்களை விழித்திரையிலிருந்து பெற்று மூளைக்கு எடுத்து செல்கிறது. பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா முற்கை மேற்கை எலும்பு ஏக்கு வந்து நாலு வரும், ஹுமாரஸ், மணிக்கட்டு எலும்பு கார்பல்கள். சரிங்களா? இதுதான் என்எம்எம்எஸ் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அறிவியல் பகுதிக்கான விடைக்குறிப்பு. Thank you.